கதாதத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவையில் சபையில் அங்கம் வகித்த விசேடமான சஹாபிகளில் இவருக்கும் தனியான ஒரு இடம் இருந்து கொண்டிருக்கிறது. கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரிகளை சேர்ந்த, அன்சாரிகளில் பனி துஃபுர் என்று சொல்லப்படக்கூடிய கிளையை கோத்திரத்தை சேர்ந்தவராக, மேலும் அவுஸ் கோத்திரத்தை சேர்ந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரண்டாவது பைஆவில் இரண்டாவது முறை மக்காவுக்கு சென்று, அதாவது உடன்படிக்கை செய்து கொண்ட 70 சச்சம் சஹாபாக்களில் இவரும் ஒருவராக அங்கம் வகித்து கொண்டிருக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொண்டதன் பின்னால் எல்லா யுத்தங்களிலும் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மிக சிறப்பான முறையில் அம்பெறியக்கூடிய நபித்தோழர்களில் இவரும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உஹத் யுத்தத்தின் பொழுது இவர்களுடைய கண்ணில் காயம் ஏற்பட்டு கன்னத்தை நோக்கி கண் விழுந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப அதை அதனுடைய இடத்தில் வைத்து விடுகிறார்கள். அதனை தொடர்ந்து அது எந்த ஒரு மாற்றமும் நிகழாத, காயமும் ஏற்படாத அளவுக்கு அங்கே அது மாறிவிடுகிறது என்ற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஃபத்ஹு மக்கா நிகழ்ந்த நேரத்தில் பனி லுஃபுர் கோத்திரத்தினுடைய கொடியை சுமந்தவர்களாக இவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடன் அவர்கள் ஷாம் நோக்கி பயணித்தவர்களில் ஒருவராக, அதிலும் முன்னிலையில் அங்கம் வகித்தவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது, அதாவது ஹிஜ்ரி 23 மதீனாவில் வஃபாத்தாகின்றார்கள். அப்பொழுது அவருடைய வயது 65 இருந்து கொண்டிருக்கிறது. 65 இருந்தது என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சிறிய பதிவு. இன்னும் ஒரு சஹாபி நபித்தோழர் சம்பந்தமான ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.